உலக ஒருமைப்பாட்டு உறவினரே அனைவருக்கும் வணக்கம். அறுபத்தி ஏழாவது மாத நற்சிந்தனையில் உங்களை சந்திப்பதில் யாம் அகமகிழ்வடைகின்றோம். இந்த மாத சிந்தனையாக பெருமை என்றால் என்ன, தற்கால உலகத்திலே எதை பெருமையாக எண்ணுகின்றார்கள், அன்றைய காலப்பகுதியிலே வாழ்ந்த பொய்யாமொழி புலவர் எதை பெருமையாக குறிப்பிடுகின்றார் என்ற அடிப்படையில் ஒப்பீட்டு ரீதியில் உங்களுக்கு சில சிந்தனை துளிகளை முன்னிறுத்தலாம் என்று யாம் உண்ணியுள்ளோம், எண்ணியுள்ளோம். அந்த வகையில் நீங்கள் பெருமை என்ற அதிகாரத்தில் ஒரு குரட்பாவை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இந்த குரட்பாவுக்குள் சற்று நீந்தி, இந்த குரட்பாவுக்குள் சற்று ஆழ்ந்து சிந்திக்கின்ற வேளையிலே எங்களுடைய தீர்க்க தரிசனமான தீர்க்க தரிசனமான பார்வையையும் எங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலையற்ற தன்மையினையும், இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் ஏதோ தன்னுடைய தேவைக்காக வேண்டி ஓடிக்கொண்டிருக்கின்றான். இறுதியிலே அவன் மரணத்தை தழுவுகின்ற தருவாய் வரை ஓடிக்கொண்டே இருக்கின்றான். ஆனால் எது பெருமை? நாம் மற்றவர்களை இழிவுபடுத்துவது பெருமையா? மற்றவருக்கு மொழி தெரியவில்லை என்றால் அவர்களை மொழி ரீதியாக இழிவுபடுத்துவது பெருமையா? அல்லது மற்றவர்கள் பேசக்கூடிய ஆற்றல் இல்லை என்றால் அவர்களை இழிவுபடுத்துவது பெருமையா? அல்லது எமது உடல் ஆரோக்கியமான பாதையை நோக்கி பயணிக்கின்ற வேளையிலே நாம் எமது உடலுக்கு தேவையான பயிற்சிகளையும் எமது ஆரோக்கியத்துக்கு தேவையான பயிற்சிகளையும் செய்கின்ற வேளையிலே அதை மற்றவர்கள் இழிவுபடுத்துவது பெருமையா? அல்லது மற்றவர்களின் முன்னிலையிலே ஐம்பது பவன் நகை, விலையுயர்ந்த ஆபரணங்கள், விலையுயர்ந்த ஆடைகள் இதை அணிவது பெருமையா?
எது பெருமை? உயர் பதவியிலே இருப்பது பெருமையா? உயர்கல்வி வரை கற்றிருப்பது பெருமையா? அல்லது மற்றவர்களை மதிக்காமல் நடப்பது பெருமையா? அல்லது நான் என்னுடைய ஆயுளுக்கு ஏற்ற வகையிலே பல்வேறு சொத்துக்களையும் உடைமைகளையும் வைத்திருக்கின்றேன் என்பது பெருமையா? அல்லது மற்றவர்களுக்கு உதவி செய்து எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது பெருமையா? நீங்களாக தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அல்லது இந்த ஒரு பிற்போக்கான கருத்துக்கள் இருக்கின்ற வகையிலே இந்த பிற்போக்கான கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு ஒரு சமூகத்திலே ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய பிழைகளை மறைத்து கொண்டு தன்னை ஒரு பிரபல்யமான அல்லது வீரனாக அல்லது ஆற்றல் உள்ளவனாக அல்லது ஆளுமை உள்ளவனாக காட்டிக்கொள்வது பெருமையா? எது பெருமை என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இன்று பாருங்கள், நியூட்டனை பாருங்கள், எது பெருமை என்று சிந்தித்திருப்பான்? அப்துல் கலாமை பாருங்கள், எது பெருமை என்று சிந்தித்திருப்பார்? மேரி கியூரியை பாருங்கள், எது பெருமை என்று சிந்தித்திருப்பார்? அன்னை தெரேசாவை பாருங்கள், எது பெருமை என்று சிந்தித்திருப்பார்? மகாத்மா காந்தியை பாருங்கள், எது பெருமை என்று சிந்தித்திருப்பார்? ஆனால் இதையெல்லாம் விடுத்து நாங்கள் எது பெருமை என்று சிந்திக்கின்றோம்? மீண்டும் அந்த குரட்பாவுக்குள் நுழைவோம். அந்த குரட்பாவினுடைய கருத்துக்களை பாருங்கள். அந்த குரட்பாவை கருத்துக்களுடைய கருத்துக்களை நாம் கருத்துக்களுக்கு செல்வதற்கு முன், அந்த கருத்தினை விளங்குவதற்கு முன் அந்த குரட்பாவை மீண்டும் பாருங்கள். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இந்த உலகத்திலே பிறப்பானது எல்லா உயிர்களுக்கும் ஒரே தன்மையை உடையது. பிறப்பொக்கும் செய்தொழில் வேற்றுமையான். நாங்கள் செய்கின்ற தொழிலாலே ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் வேறுபட்டு காணப்படுகின்றான். அதாவது சிறப்பியல்பிலே ஒத்திருப்பதில்லை. ஒருவன் விறகு வெட்டுகின்றான், ஒருவன் அரசியல் செய்கின்றான், ஒருவன் கார் ஓடுகின்றான், ஒருவன் கூலி வேலை செய்கின்றான், ஒருவன் வாசல் கூட்டுகின்றான், ஒருவன் குப்பை அள்ளுகின்றான், ஒருவன் மாடு மேய்க்கின்றான், ஒருவன் ஆடு மேய்க்கின்றான், ஒருவன் கோழி மேய்க்கின்றான். சிலர் முகவர்களாக செயற்படுகிறார். அப்ப இந்த இடத்திலே பாருங்கள், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பானது எல்லா உயிர்களுக்கும் எல்லோருக்கும் ஐம்பொறிகள் தான். அந்த ஐம்பொறிகளினூடாக உணரப்படுவது ஐம்புலன்கள் தான். அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சிந்தித்து பாருங்கள், ஒரு லட்சாதி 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 கோடீஸ்வரர்களுக்கிடையிலே அவர்கள் போய் ஒரு நட்சத்திர விடுதியில் தங்கி அங்கே உணவு உண்டு பெறுகின்ற இன்பமும், சாதாரண ஒரு குடிசையிலே உணவு இன்று பெறுகின்ற இன்பம் ஒரே தன்மையுடையதுதான். ஆனால் இங்கேதான் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும், அதாவது பிறப்பானது எல்லா உயிர்களுக்கும் ஒரே தன்மை உடையது. சிறப்பொவ்வா செய் தொழில் வேற்றுமையான், நாங்கள் செய்கின்ற தொழிலாலே எங்களுடைய இயல்பை மாற்றிக்கொள்கின்றோம். இன்று பாருங்கள், உலகத்திலே எத்தனையோ மோதல்கள், எத்தனையோ சிக்கல்கள், எத்தனையோ முரண்பாடுகள். இதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், தன்னை தானே முதன்மைப்படுத்துவது. தான் தான் பெரியாள், தான் தான் எல்லாம் தெரிந்தவர், மற்றவர்களை மற்றவர்கள் சொல்கின்ற கருத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. இதைத்தான் நான் பல்வேறுபட்ட என்னுடைய சிந்தனைகளிலே, என்னுடைய எழுத்துக்களிலே, என்னுடைய ஆய்வுகளிலே குறிப்பிடுகின்றேன். பிறர் சொல்லுகின்ற அறிவுரையை கேள், உன்னுடைய சுயத்தை இழக்காதே, நீ நீயாக இரு. குறிப்பிட்ட தேவைகளுக்காக வேண்டியும், குறிப்பிட்ட சலுகைகளுக்காக வேண்டியும், குறிப்பிட்ட ஆசைகளுக்காக வேண்டியும் உன்னுடைய சுயத்தை இழந்து விடாதே. ஆகையால் இந்த உலகத்தில் இருக்கின்ற உயிர்கள் எல்லாம் பிறப்பால் ஒரு வகைப்பட்டவை. ஆனால் அவை செய்கின்ற தொழிலால் சிறப்பியல்பிலே ஒன்றுபட்டவை அல்ல. ஆகவே உலகத்திலே இப்பொழுது உங்களுக்கு எது பெருமை என்று தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய சுயத்தை இழக்காமல், மற்றவரை தூற்றாமல், மற்றவர்களுடைய கருத்துக்களையோ அல்லது மற்றவர்களுடைய உடைமைகளையோ களவாடாமல் அல்லது அவற்றினுடைய சிதைக்காமல் உங்களுடைய சிந்தனை அடிப்படையிலே உங்களுடைய சுய பாதையை வகுத்து செல்கின்ற வேளையிலே அதுதான் உங்களுக்கு பெருமையாகும். அது எதுவாக இருக்கலாம், அது எந்த துறையாக இருக்கலாம், வியாபாரத்துறையாக இருக்கலாம், பொருளாதாரத்துறையாக இருக்கலாம், கலைத்துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம். நீங்கள் மரணித்தால் அந்த துறைக்குரிய பெயர் சொல்வதற்குரிய வகையிலே இருக்க வேண்டும். ஆனால் இன்று அவ்வாறு இல்லை.
நாம் மற்றவருடைய நிழலிலே, மற்றவருடைய தேவையின் அடிப்படையிலே ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நாம் எங்களுக்காக எதை செய்திருக்கின்றோம் என்பதுதான் இந்த இந்த காலத்துக்குரிய, இந்த அதாவது இருபத்தோராம் நூற்றாண்டுக்குரிய அந்த பிரச்சனையாக இருக்கின்றது. இருபத்தோராம் நூற்றாண்டிலே இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பாருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிர்க்கும் தான். எந்த பெரிய கொம்பன், எந்த பெரிய மடையன், எந்த பெரிய பித்தன், பைத்தியக்காரன், வில்லன், வீரன், கடப்பலி, காவாலி எல்லாருக்குமே பிறப்பால் ஒன்றுதான். ஆனால் அவன் செய்கின்ற தொழிலால் ஒன்றுபடுவதில்லை. ஐம்பொறிகளாலும் நாம் உணரப்படுகின்ற ஐம்பூதங்களுடைய இயல்பை உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த இயல்பை உணர்ந்து கொண்டு நாம் எது பெருமை என்று கருதி செயற்படுகின்றோமோ நாம் எங்களை உணர வேண்டும். நாம் நான் யார் என்று உணர வேண்டும். நீங்கள் யார் என்று உணர்கின்ற பட்சத்திலே இந்த பெருமையை உணர்வீர்கள். ஆகவே மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். உலகத்திலே பிறந்திருக்கின்ற எல்லா உயிரும் ஏதோ ஒரு வகையிலே பிறப்பால் ஒரு தன்மை உடையவை, அது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த உயிர்கள் ஒவ்வொன்றும் செய்கின்ற தொழிலால் அந்த சிறப்பியல்பானது ஒத்திருக்கின்றார் ஒத்திருக்காது. ஆகவே மனித இயல்பு என்பது சிந்திக்கின்ற இயல்பு. அந்த சிந்தனை என்பது மாறுபட்ட தன்மை இருந்தாலும் ஒரு இயல்பை கொண்டது. அந்த இயல்பு அடிப்படையில் நாம் எது பெருமை என்று கருதியிருக்க வேண்டும். நாம் எதை பெருமை என்று நினைக்கின்றோமோ அதை நாம் தீர்க்க தரிசனமாக யோசிக்க வேண்டும். அதை யோசிப்பதின் ஊடாக இந்த சமூகத்திலே இன்று பாருங்கள் பல்வேறுபட்ட பிறழ்வுகள், போதைப் பொருளுடைய பாவனை, குடும்ப பிறழ்வுகள், விவாகரத்து வழக்குகள், சிறுவர் துஷ்பிரயோகம், இவற்றுக்கெல்லாம் காரணம் என்ன? எது பெருமை? நாம் சமூகத்திலே பெரிய அந்தஸ்தாக வாழ நினைக்கின்றோம், அது பெருமை அல்ல. நீங்கள் உங்களை உணர்ந்து இந்த உலகத்திலே பிறப்பது என்பது ஒரு தடவை, ஆனால் இந்த பிறப்பின் ஊடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற வேலை அடிப்படை இந்த குறளை மீண்டும் மீண்டும் பார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான். தொழிலால் நீங்கள் வேறுபடலாம், ஆனால் எல்லாருமே மனித இனம்தான். மனித இனம் என்ற பெருமையை உணர்ந்து கொள்ளுங்கள். பெருமையான வாழ்க்கையில் பயணிங்கள். உங்களுடைய வாழ்க்கையும் ஆரோக்கியமாக அமையும். அன்புடன் விடைபெறுகின்றேன். புயல் நேசன். நன்றி, வணக்கம்.